துளாராசிக்கு பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு இவங்க வந்து படிப்பு விஷயங்களில் நல்லா வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல முயற்சிகள்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும். வேலை இத்தனை நாள் இல்லாதவங்க இப்போ வேலை திருப்பி கிடைக்கிறதுக்குண்டான பாக்கியங்கள் கிடைக்கும். சில விஷயங்கள் வெளியிலலாம் நம்ம சொன்ன பேச்சை கேட்குறாங்க, வீட்டில் மட்டும் ஏன் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, சில கேள்விகள்லாம் மனசில் இருக்கும். அதே மாதிரி பழைய கடன்கள்லாம் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, கவனம் என்பது தேவை. உங்கள் முன்னாடி ஒன்று பேசுவாங்க, பின்னாடி ஒன்று பேசுவாங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இல்லாத விஷயத்தை மற்றவர்களை பேசுகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. புது காரியங்களை எடுத்து பண்ணும்போது பெரியவங்ககிட்ட கேட்டுட்டு எடுத்து பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பிரயாணங்கள் வெற்றி பிரயாணங்களாக மாறும். சில விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த ஆன்லைன் கிளாஸஸ்லாம் படிப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி உதவிகரமாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்ததுன்னா அதை தூக்கி டஸ்ட்பினில் போடுறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா நமக்கு இறைவன் என்ன கொடுத்துருக்காரோ அதை வைத்து சமாளித்து வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரங்கநாதர் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு.